நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல ஒரு வண்டியில, ரெண்டு வண்டியில, மூணு வண்டியில நிறைய scorpio அவைலபிளா இருக்கு. இந்த வண்டியோட பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. சும்மா கம்பீரமா நிக்கிங்க. எல்லா பக்கமும் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ்க்கு இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸோட உங்களுக்கு வண்டி வந்து கண்டிப்பா வந்து கிடைக்காது. ஒருத்தரா ரெண்டு பேரா நிறைய பேர் எனக்கு scorpio வேணும் ப்ரோ, scorpio வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டே இருந்தீங்க. ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல ஒரு வண்டியில, ரெண்டு வண்டியில, மூணு வண்டியில நிறைய scorpio அவைலபிளா இருக்கு. ஸோ அதுல ஒரு scorpio வை இன்னைக்கு ஸ்பெஷலா நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம் சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கோம். 2010 மாடல். இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸை இப்போ வந்து பார்க்கலாம். ஃப்ரண்ட் பம்பர் முதல் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. VLX top model, அலாயில் உள்ள இன்டீரியர்ல ABS, steering mounted audio control எல்லாமே வரக்கூடிய ஒரு top end model, voice mail assistance எல்லாத்தோட வந்து வருது. அப்படியே லுக்கை பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கேட்ட scorpio உங்ககிட்ட நிறைய scorpio இருக்கு. உங்களுக்கு என்ன scorpio வேணும்னாலும் நீங்க ஸ்ரீ கணேஷ் கார்ஸை வந்து Contact பண்ணிக்கோங்க. இந்த வண்டியோட பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. சும்மா கம்பீரமா நிக்கிங்க. எல்லா வீலுமே பாத்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் தான். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 60% இருக்கும். பேக் ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 40% இருக்கும். அப்படியே சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே சைடு லுக் பாருங்க. Rear defogger, back wiper, reverse camera, reverse parking sensors எல்லாமே வந்து வந்துருது. பேக் பம்பர் முதல் கொண்டு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல இந்த வண்டியில எந்த வண்டி எடுத்தாலும் பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயுமே தேவையான குரோம் செட் எல்லாமே வந்து பண்ணியிருப்பாங்க. பாருங்க, அந்த கைப்பிடிக்கிற இடங்கள்ல இருக்கட்டும், இந்த மிரர்ல முதற்கொண்டு உங்களுக்கு குரோம் செட் லுக் எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது இந்த வண்டிக்கு இன்னும் கூடுதல் லுக்கு. முக்கியமா எம்காக் இன்ஜின். நீங்க ஃப்ரண்ட் சைட்ல நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த ரன்னிங் உங்களுக்கு பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பவர் ஸ்டியரிங், ஏசி எல்லாமே வந்து வருது. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு 9 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா வண்டியில வந்து கரண்டா தான் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் வந்து அடிச்சு போட்டுக்கிறாங்க. பிராண்டடான new seat cover. Back side view பாருங்க. ரிமோட் கீ வந்துருது. பேக் சைடில் பாருங்க. ரியர் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்க. கம்ப்ளீட்டா கணேஷ் கார்ஸ் பொறுத்த அளவுக்கு நீங்க scorpio எடுக்கீங்கன்னா ஏசி ஒர்க் ஆகுமோ ஒர்க் ஆகாதோ அப்படின்னு நினைச்சு நீங்க வர வேண்டியதே இல்லை. ஏசி 100% ஒர்க்கிங்ல ஃபுல்லா வேலை பார்த்து வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வியூலாம் பாருங்க. பின்னாடி மஹிந்திராவோட மியூசிக் சிஸ்டமுக்காக ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூவை பாருங்க. டாப்ல ஒரு டிவியும் வந்திருக்கு.
வண்டி சும்மா நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே போல தாங்க, நல்லா தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ், வண்டி நம்பர் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? வண்டி நம்பரை பாருங்க, 3004. நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட்ல 3, லாஸ்ட்ல 4, நடுவில் 0. ஒரு நல்ல ஒரு ஃபேன்சி நம்பரோட இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 4,69,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. இந்த 4.69 நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கனாலும் சர்ச் பண்ணி பாருங்க. திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை மார்க்கெட், நீங்கள் எல்லா பக்கமும் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸோட உங்களுக்கு வண்டி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தபிளான ப்ரைஸ்க்கு வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல இந்த scorpio மட்டும் இல்லாமல் நிறைய scorpio பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வாங்க, வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச scorpio வை வாங்கிட்டு போங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.